அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக பாருட்டி சீராட்டி வந்த அன்பு அண்ணனே, நான் யாருன்னா உன் தம்பினா.
என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
என்னடா எதுக்கு அடிக்கிறேன்னு கேக்குறான் பாத்தியாடா? அவ யாரடா? உன்னை தூக்கி கஷ்டப்பட்டு வளர்த்தவளாச்சே, அவளைய கண்ணெதிரிலே கண்டுபிடிக்கிறடா கம்னாட்டி.
அண்ணா போயிருச்சுங்க அண்ணா, அண்ணி நான் கட்டி பிடிச்சனா அண்ணா.
ஏய்
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே பொய். அண்ணா நடந்து தெரியாம என்ன அடிக்கிறியே, நடந்தது என்ன தெரியுமா அண்ணா?
என்னடா
இங்க நடந்தது என்னன்னு அண்ணி கேளுங்க சொல்லுவாங்க. ஐயோ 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 ஐயோ.
எவ்வளவு வேகமா கண்டுபிடிக்கிறடா?
நான் மூடி குத்தம் பண்ண ஆத்து மட்டும்
இவரு மானத்தை காப்பாத்த வந்துட்டாரு. உன்னை எவனா வர சொன்ன கேட்டா?
மூணு மாட்டு விட துணி ஆகட்டும்.
டேய், குறுக்கு நடுக்கு பார்த்தா இடுப்பு நோந்து போட போட போடா போடா வாடிங்க. ஏய் பயப்படாத வா, நான் பாத்துக்கிறேன் வாடி. நீ நல்ல ஒண்ணு பார்க்காத வாடி. என்ன நடந்தது சொல்லு சொல்லு.
அம்மா நீ ஊம்பி ஊம்பி அழாதம்மா.
டேய் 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 தேம்பி தேம்பி ஆகுதுன்னு சொல்கிற பைத்தியக்காரன்.
முன்னாடி ஒப்பாரி வச்சுட்ட.
உங்கள் வீட்டுக்காரர் செத்துட்டாரா?
ஏய் யார யார் எனக்கு யாருப்பா ஐவராவா
இல்லை ஆகுறாங்களா?
நான் எப்படிலாம் பிறந்து எப்படிலாம் வாழ்ந்து நான் சீராய்ந்து நிக்கிறேன் ராஜா.
துட்டு வாங்கி விடாது.
டேய்
நான் எப்ப மாண்டு போவனோ, என்னை எப்ப தூக்கிட்டு போவாங்க?
டேய், நான் இருக்கும்போது கவலைப்படாத. இங்க என்ன நடந்தது விளக்கமா சொல்லு,
நீ இருக்கிறன்னு சொல்றீ அந்த உடம்புல உசுரே.
நான் பாத்துக்கிறேன். சொல்லு
என் மனக்குறை நமக்கிட்ட சொல்ல வேற யாருக்கிட்ட நான் சொல்ல?
சொல்லு சொல்லு.
என்னங்க ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போற மோகனான்னு சொன்ன உடனே என்னங்க சந்தோஷமான விஷயம் நான் கேட்டேன்னா,
என்ன? ஆமா,
மோகனா அயல் நாட்டுக்கு சென்று பட்டப்படிப்பு முடித்து விட்டு என்னுடைய தம்பி உன்னுடைய குழந்தை வரேன்னு சொன்ன உடனே எனக்கு கையை ஓடல கால ஓடல, என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுது, வானத்துக்கு பூமிக்கு சைக்க சகல குதிச்சு ஆட்டம் ஆடுற ஓட்டமா ஓடுற ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டீ.
அந்த சந்தோஷத்துக்கு பிறகு தாங்க அது பின்னாடியே துன்பமும் வந்து நேர்ந்து விட்டது.
ஆ சொல்லு, நடந்தது சொல்லு.
நீங்க சொன்ன செய்தி கேட்ட உடனே அத்தனை வகை என்னுடைய குழந்தைக்கு பிடிக்கிற மார்க்கெட்டுக்கு சென்று மட்டனு சிக்கனு பிஷு முட்டை அத்தனை வேக வந்து என்னுடைய கரத்தால காரம் சாரமா சமைச்சு வச்சுங்க.
ஆ
இது பாருங்க பூண்டுகளை உரிச்சு இருக்கிறாங்க பாருங்க. அவருக்காக அரிசியோட சூடா ரெடி பண்ணி வச்சுன்னு அவர் அரண்மனை நோக்கி வந்தாருங்க.
ஆ
அரிசுவை உணவு அவருக்கு நான் பரிமாறணுங்க.
ஆ
பரிமாறி விட்டு உடனே அண்ணி, இது போன்ற உணவை நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது. அயல் நாட்டுல ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கிய செத்து போயிடுச்சு.
இந்த அரண்மனைக்கு வந்து உங்க கரத்துல செய்து வைத்த சாதத்தை சாப்பிட்ட உடனே செத்து போன நாவுக்கு உயிரே வந்த போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுங்க. பிறகு என்ன தெரியுமா சொன்னா, அண்ணி சாப்பிட்டது என்னவோ தெரியல, எனக்கு தூக்கம் வருது அண்ணி அப்படின்னு சொன்னான்.
என்ன நடந்தது?
மைத்துனரே, உங்களுக்கு தூக்கம் வருதுனாக்கா உங்க அண்ணன் ரூம்ல போயிட்டு ஏசி ஆன் பண்ணிக்கின்னு பெட்ரூம்ல படுத்து தூங்குன்னு நான் சொன்னேன்.
நியாயம்தானே?
அதுக்கு அவன் தான் சொல்றான், ஆயிரம் தான் எங்க அண்ணன் ரூம்ல நான் பெட்ரூம்ல போயிட்டு ஏசி ஆன் பண்ண படுத்துன்னு தூங்கினா கூட அடி மேல தலை வைத்துன்னு தூங்குற சுகம் கிடைக்குமா அண்ணி அப்படின்னு கேட்டான்.
என்ன சொன்னான்? ஆ
சின்ன வயசுல குழந்தையில மார் மீது தோல் மீது மடி மீது தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி என் மடியிலே கழுத்தி நான் தூங்க வைக்கிறேன் குழந்தைனாரு. அந்த நினைப்ப வந்துருச்சு பழகு குழந்தை சொல்லிட்டு பாரத மடி மேல படுத்துட்டு தூங்குப்பா, இதுல என்னப்பா தப்பு இருக்குது, நான் உன்னை பெற்றெடுத்த பிள்ளைகத்தை பாத்திருக்கேன், நீ அண்ணியா பாக்குற அம்மாவை பாக்குறேன்.
ஆமா ஆமா சொல்லு.
அதுக்கு அவன் சொன்னாங்க, நாங்க மடி மேல படுத்துன்னு தூங்குவதற்கு முன்னதாக அரண்மனை யாராச்சும் இருக்கிறாங்களா பாத்துனா அத்தனை கதைகளை உல்டா பால் போட்டுவாங்க.
என்ன சொன்னான்?
வேற
உல்டா பாலா
டேய் டேய் என்னடா வார்த்தை சொன்ன?
யாராச்சும் இருக்கிறாங்களா பாரு. உள்ள தாப்பாலு
டேய்
நான் உள்டாவா நான் மாட்டேன்.
தாப்பாலு உள்ள
நான் இருக்கும் போது மிரட்டுறிய.
யாராச்சும் இருக்கிறாங்களா பார்த்து
அண்ணா நான் சொல்லணும் அண்ணா.
யாராவது வராங்களா இல்லையா பாரு.
உள்ள
அனைத்து கதவுகளை உல்டா பாரு. ஐயோ,
தாப்பாலு உள்ள தாப்பாலு.
என்னடா வார்த்தை இது? சொல்லலாமா? டேய் பாருங்க, டேய்
மருந்த மாமா கூப்பிடுறாரு. என்னங்க சொல்லுங்க அத்தா, நீங்க இருக்கும் போது பாத்தீங்களா கை அடி.
பாரி, விடமாட்டேன்னா? டேய், இனி அவன் வந்தாலும் நான் காலை தட்டுவேன். நான் பார்த்து சொல்லு சொல்லு.
பிறகு என்ன தெரியுமா நடந்தது? மைத்துனரே, அனைத்து கதைகளும் உல்டா பால் போட்டு நான் வந்துட்டுப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஏன் நீ வெளிச்சமா இருக்குதுன்னு கேட்டான்.
ஆ
குண்டு பால் தெரியுதுப்பா, அதனால வெளிச்சமா இருக்குது.
ஆ
அதுக்கு அவன் சொல்றான், அண்ணி லைட்ல ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னா ஒருவேளை என் குழந்தை நாளைக்கு இருட்டுல படுத்துன்னு தூங்குனா தான் தூக்கம் வரும் பழகுது அப்படின்னு சொல்லிட்டு அத்தனைக்கா லைட் நான் ஆஃப் பண்ணிட்டுங்க.
ஆ ஆ
லைட் ஆஃப் பண்ண உடனே கிட்ட வந்து நிக்கிறான்.
ஆ
என்ன பாச்சு அப்படின்னு கேக்குறேன்.
ஆ
அண்ணி, இரவில் தெரியும் நிலவை போல இந்த இருட்டுல கூட உங்க முகமா படுத்து இவ்வளவு பிரகாசமா இருக்குது அப்படின்னு வர்ணிக்கிறான். என்ன
தளபதி யாரு? வர்ணிச்சான் பார்த்தா எப்படி?
யா
இருட்டுல கூட உன் முகம் பிரகாசமா ஜொலிக்குதாமே.
அது இருட்டுல
டேய், அப்படியெல்லாம் சொன்னா அவன் மயங்கிடுவாடா.
அது என்ன தெரியல யாரு
அவன் யாரு? எனக்காக பிறந்தவன்.
உண்மைதான்.
என்ன தவிர வேற யாரும் ஏறத்து பார்த்தது கிடையாதுடா.
ஒன்னா தவிர ஒருத்தர் கூட விட்டு வச்சிருக்கேன்.
டேய், அப்பேற்பட்ட உத்தமியாவோ அவளை போய் வர்ணிச்சா அவன் மயங்கிடுவாடா, மயங்கிடுவாடா.
மயிறு
அத்தான் பிறகு என்ன தெரியுமா நடந்தது?
சொல்லடி சொல்லடி
இத பாருங்க மைத்துனரே, நீங்க தவறான எண்ணத்தோட பேசுற மாதிரி தெரியுது. ஒண்ணும் கூட இது வரைக்கும் நான் அந்த பாட்டுல பேசுனது கிடையாது.
சொல்ல, என்ன சொன்னா?
அதுக்கு அவன் சொல்றான், நீங்க வெளுத்ததெல்லாம் பாலு நினைக்கிறீங்க, கருத்ததெல்லாம் நீரு நினைச்சுன்னு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உலகமே தெரியாத அப்ராணியா இருக்கிறீங்களேன்னு சொன்னான். என்னப்பா விஷயம், என்ன நடந்தது, என்ன கேள்விப்பட்டேன்னு கேட்டேன்.
சொல்லு.
அண்ணி, இந்த சின்ன வயசுல போயும் போயும் இன்னைக்கும் நாளைக்கும் சாக போற கிழவனை கட்டி உங்க வாழ்க்கையை சீரழிச்சுக்கினீங்களே, அவன் ஒரு வேலைக்கு உதவ மாட்டான், அவன் ஒரு பீஸ் பண்ண பல்ப்பு, அவன் ஒரு கிழ பையன் அப்படின்னு சொன்னதும் இல்லாம அவன் சொல்றான், அண்ணி நீங்களும் சின்ன பையனா இருக்கிறீங்க, நானும் சின்ன பையனா இருக்கிறேன். இந்த அரண்மனையில எங்க அண்ணனுக்கும் யாருக்கும் தெரியாம நம்ம ரெண்டு பேரும் ஒரு செட்டிங் வச்சுக்கலாம்.
அடிச்சவடியா
அது நான் கேட்டீங்க.
ஆ ட்ரிங் ட்ரிங் ஆ ட்ரிங் ட்ரிங்.
சத்தியமா சொன்னேன்.
சத்தியமா சொன்னடா.
சொல்ல வா வா.
அதுக்கு நான் என்ன தெரியுமா சொன்னேன், இந்த உடல் பொருள் ஆவி அத்தனையுமே எங்க அண்ணனுக்கு சொந்தமாகப்பட்டது. இதுக்குன்னு உங்க அண்ணன் செத்துட்டா கூட உங்க அண்ணன் கூடவே நான் உடன் கட்டி ஏறிடுவேன்ப்பா, அவர் இல்லாம வாழ்க்கையில வாழ மாட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னேங்க.
பாத்தியா பாத்தியா டேய் பேர்பட உத்தமி சொல்லடி.
என்னை இழுத்து பத்து தள்ளி படுக்கறீங்க, வா வான்னு கூப்பிடுறாங்க.
அண்ணா அண்ணா ஆத்திரம் பண்ணாத, ஆத்திரம் அடையாத, கோபம் அடையாத. இந்த நேரத்துல தான் பொறுமையை விசாரிக்கணும்.
பொறுமையா?
அண்ணி சொல்றது எது நம்புறியா?
ஆமாடா.
எதுவுமே நம்பாதீங்க. ஏன்னா அண்ணி சொல்றது எல்லாமே போய் போய்.
என்னடா
ஏடா டேய், ஏடா மா மிஷில ஓதுற மாதிரி ஓதுற?
உண்மை ஏறி எனக்கு இது ஒதுங்கிறாங்க, நானும் கூட.
அங்க ஏறி பார்த்தா அவர் ஓதுறதுக்கு வந்துட்டாரு. டேய் உன்னை எங்கடா வர சொல்லுவான்? போடா போடா. டேய் சந்திரசேகர், அவனை ஏன் இரண்டாம் தாரமா நான் திருமணம் செய்துக்கிட்டேன்? உன்னை அவன் தங்கையை வளர்ப்பதற்காகடா. இருவரும் கஷ்டப்பட்டு வளர்த்தவளை கட்டி பிடிச்சியாடா படுபாவி. அது மட்டும் தானா? அவன் காலத்துல தாலி மட்டும் தான் கட்டினேன். இது வரைக்கும் ஆசா பாசமா ஒரு நாள் கூட நான் நடந்தது கிடையாது. உட்கார்ந்து அன்பான வார்த்தை அவகிட்ட பேசுறது கிடையாது. இதுக்கெல்லாம் நான் ஏன் விட்டு கொடுத்தேன்? எல்லாம் உனக்காக தான் நான் துரோகி.
அண்ணா நீ சொல்றது உண்மைதானா?
எனக்காக என்ன
தங்கச்சிக்காக உன் வாழ்க்கையே வீணாக்கிட்டீங்க. அண்ணி
ரெண்டாவது வாரமா திருமணம் எதுக்காக?
செஞ்சீங்கன்னா என்னைய தங்கச்சி வளர்க்கறதா ரெண்டாம் தரமா அண்ணி திருமணம் செய்தீங்க. அப்படிப்பட்ட உங்களை நான் தெய்வமா பாக்குறேன் அண்ணா. அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு நான் துரோகம் செய்வேனா?
தெய்வத்துக்கு துரோகம் செய்த கம்னாட்டி நீ. அண்ணி யாருக்கு சமம்? தாய்க்கு சமம் இல்ல. அவளை போய் கண்ணியத்திலே கட்டி பிடிச்சடா. ஐயோ என்னடி
இந்த மாதிரி நடிப்பு நடிக்க அங்கதான் கத்துன்னு வந்துட்டியப்பா.
நான் நடிக்கிறேன்?
உலகமாக நடிப்புடா சாமி.
என்னடி சொல்ல வர? சொல்லு.
நல்ல அண்ணன் நல்ல தம்பின்னு சொல்ல வரேன். ஒரு அண்ணி கை கூட பார்க்காம ஒரு அண்ணிய படுக்கறிக்கு கூப்பிடுறான். என் புருஷன் கிட்ட உங்ககிட்ட வந்து நான் சொல்றேன், நான் சொன்ன செய்தி கேட்ட உடனே அவன் தலையை வெட்டி என் காலையில வைக்காம அவங்ககிட்ட போய் யாருக்கு அவங்க நான் பாருங்க, அவங்ககிட்ட போய் பணிவா பேசுங்க பணிவா பேசுங்க.
அவன் தலை வேணுமா சொல்லு. ஒரே வெட்டு சொல்லு.
இத பாருங்க, இந்த அரண்மனை என் கற்புக்கு பாதுகாப்பு கிடையாது, எனக்கு பாதுகாப்பு கிடையாது. யோ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறியா? ஐயோ ஐயோ ஐயோ, என் சக்காச்சாரங்க அப்படியே மனமாற பாத்துட்டு உக்காந்துக்கிறீங்களே. எங்க இவனை போட்டு இந்த அடி அடிக்கிறான் அடி அம்மா.
என் கேவனை போட்டு அடிக்கிறாங்களா?
எங்க இவனுக்கு படக்கூடாத இடத்துல பட்டு அப்படியே ஷாக் ஆகி கீழே விழுந்துட்டாரே. நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியலையே. எங்க இவனுக்கு என்ன ஆச்சு தெரியலையே. என் சக்காச்சாரம் அப்படியே பாத்துட்டு உக்காந்துக்கிறீங்களே. ஐயோ, அவ வீட்டுக்கு போய் பிஞ்சு தொடப்பு கட்டிய பிஞ்சு மோரம் ஏத்துனா தூக்க போய் நச்சு சாத்த கூடாதா? தடிமாடாட்டம் உக்காந்துக்கிறா பாவிங்களா. அவன் வீட்டுக்கு எடுத்த மண்டிய பொழங்குடா. எங்க இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையப்பா. என் சாமிக்கு என்ன ஆச்சோ?
என் கேவா.
செல்லம் என் சபரம்
இந்நேரம் என்ன சொன்ன நீ?
மாமா
இந்நேரம் என்ன சொன்ன?
மாமா
கேவலம் போட்டு அடிக்கிறாங்களா? இந்த கேவனை கட்டிக்கிட்டா ஒத்த கால நின்னாவும். இவரை தவிர நான் யாரையும் திருமணம் செய்து அன்னைக்கு சொன்னவோ இன்னும் கேவனை போட்டு அடிக்கிறாங்களா? ஏய், என்ன கேவன் நினைக்காத, என்ன கேவன் நினைக்காத. ஆளை பார்த்ததான் இப்படி இருப்பேன், ஆனா என் வேலையை உன்னை நீ பார்க்கல.
இவர் வேலையை காட்டிட்டாலும் இருபத்தி அஞ்சு வருஷமா காட்டாத வேலைய இன்னைக்கு காட்டுன்னு சொல்றியடா பெரிய மனுஷா. எத்து பண்ண அடிக்குது.
ஏய், இதுக்கு
இருபத்தி அஞ்சு வருஷமா சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு சத்தியமா நீங்க என்னென்ன நினைச்சுங்க, சத்த தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இருபத்தி அஞ்சு வருஷமா ரெண்டாம் தரம் இந்த ஆளை நான் கட்டிக்கணும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நீ இவ்வளவு நாளா நம்ம ஆக்கிக்கின்னு கடுக்கிறேன் மண்ணுல. என்ன பார்த்து இந்த வார்த்தை கேட்கப்பா.
ஏய், இதுக்கெல்லாம் நான் ஏன் கட்டுப்பட்டு நடக்க தெரியுமா? யாருக்காக?
யாருக்காக?
இவனுக்காக.
அதான் அவன் காட்டுவான்.
என் வாழ்க்கையை விட்டு கொடுத்த இவனுக்காக. ஒரு அண்ணன் என்று பாராம.